இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க உங்களை வாழ்த்துகிறேன். இறையியல், வாழ்வியல், உளவியல் மூன்று கூறுகளை உள்ளடக்கிய இந்த காணொளி தொடரின் மூன்றாவது வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளில் திருத்தந்தையும் புனிதருமாகிய இரண்டாம் ஜான் பால் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்வோம். இரண்டாம் ஜான் பால் அவர்கள் போலந்து நாட்டில் ஓடவைஸ் எனும் கிராமத்தில் பிறந்தவர். இரண்டாம் ஜான் பால் அவர்களோடு சேர்த்து குடும்பத்தில் மொத்தம் 3 குழந்தைகள். மூத்தவர் அண்ணன் எட்மண்ட். அடுத்ததாக பிறந்தது ஒரு பெண் குழந்தை. ஆனால் பிறந்தவுடனே அந்த குழந்தை இறந்துவிட்டது. மூன்றாவதாகவும் கடைக்குட்டியாகவும் பிறந்தவர்தான் இரண்டாம் ஜான் பால் அவர்கள். இரண்டாம் ஜான் பால் 9 வயது சிறுவனாக இருந்த பொழுது அவருடைய தாய் மரணம் அடைந்தார். அம்மாவை இழந்த அந்த துயரமும் வேதனையும் ததும்ப மகன் தவித்ததை பார்த்த தந்தை மகனை அழைத்து கொண்டு அருகில் இருந்த அன்னை மரியாவின் ஆலயத்திற்கு கூட்டிச் சென்றார். அந்த கோவில் கல்வாரியா செப்சிடோஸ்கா என அழைக்கப்படுகிறது. நாம் தமிழிலே சொல்ல வேண்டும் என்றால் கல்வாரியின் அன்னை என அன்னையை அழைக்கலாம். அந்த ஆலயத்திற்கு அழைத்து சென்று பீடத்திலிருந்து அன்னை மரியாவை மகனுக்கு காட்டி தந்தை சொன்னார், இனிமேல் அன்னை மரியாள்தான் உனது தாய். அந்த வாக்கியத்தை அப்படியே ஏற்றுக்கொண்ட மகன் அது முதல் அன்னை மரியாவை உண்மையான தன் தாயாகவே ஏற்று வளரத் தொடங்கினார். தனக்கு சந்தோஷமான காரியங்கள் நடந்த பொழுது அன்னை மரியாளை தேடிச் சென்று அன்னை மரியாளுக்கு நன்றி சொன்னார். தான் கஷ்டத்தில் இருந்த பொழுது அல்லது துயரத்தை அனுபவித்த பொழுது, மனம் பாரமாக இருந்த பொழுது அதே அன்னை மரியாவிடம் சென்று ஆறுதல் தேடினார். திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இரண்டாம் ஜான் பால் அவர்கள் எழுதிய Crossing the Threshold of Hope என்கிற புத்தகத்தில் எப்படி அன்னை மரியாளுக்கும் தனக்குமான பிணைப்பு வளர்ந்து அதிகரித்தது என்பதை 3 கட்டங்களாக வெளிப்படுத்துகிறார். முதலாவதாக அவர் சொல்வது, தன் வீட்டுக்கு அருகிலேயே இருக்கிற ஓடவைஸ் பங்கு ஆலயத்திற்கு சென்ற பொழுது அங்கு இருக்கிற இடைவிடா சகாய தாயிடம் தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்க ஆரம்பித்தது. எப்படி அன்னை மரியாள் இயேசுவை தாங்கி இருக்கிறாரோ, இயேசுவும் அன்னை மரியாளின் கரங்களை பற்றி இருக்கிறாரோ, அதே போல நான் என்னையே அன்னை மரியாளிடம் ஒப்புக் கொடுத்தேன் என்று சொல்கிறார். இரண்டாவது கல்வாரியா செப்சிடோஸ்கா. அந்த ஆலயத்திற்கு ஒவ்வொரு வருடமும் அவர் பயணிக்கிற பொழுது, திருப்பயணியாக செல்கிற பொழுது, அதிலும் குறிப்பாக அன்னையின் விண்ணேற்ற பெருவிழாவிற்கு செல்கிற பொழுது மக்கள் எல்லோரும் அங்கிருக்கிற இயேசுவின் திருப்பாடுகளை ஜெபித்து அதன் பிறகுதான் அன்னையின் ஆலயத்திற்கு செல்வார்கள். இரண்டாம் ஜான் பால் சொல்லுகிறார், அன்னை மரியாள் வழியாக நான் இயேசுவை கண்டடைந்தேன், பிறகு இயேசுவின் வழியாக அன்னை மரியாவையும் கூடுதலாக கண்டடைந்தேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக அவர் குறிப்பிடுவது போலந்து நாட்டின் இளவரசி என்று அவர்கள் அழைக்கிற பிளாக் மடோனா.
அந்த ஆலயத்திற்கு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 1979ஆம் ஆண்டு முதல் முறையாக போலந்து சென்ற பொழுது பிளாக் மடோனா ஆலயத்திற்கு சென்று அன்னை மரியாளை வணங்குகிறார். அன்னை மரியாளை வணங்கிய பிறகு இரண்டாம் ஜான் பால் சொல்லுகிறார், இந்த போலந்து மகன் இந்த ஆலயத்திலிருந்து வத்திக்கானில் இருக்கிற புனித பேதுரு ஆலயத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன். என் சிறு வயதிலிருந்து இந்த ஆலயத்திற்கு வந்த பொழுதெல்லாம் எத்தனையோ முறை, எண்ணிலடங்கா முறை நான் ஒரு ஜெபத்தை மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறேன். அதாவது நான் முற்றிலும் உனக்கே என்கிற ஜெபத்தை நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னார். ஆம், நான் முற்றிலும் உனக்கே என்பதுதான் இரண்டாம் ஜான் பால் அவர்கள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது தனக்காக அவர்கள் தேர்ந்து கொண்ட விருது வாக்கும் கூட. சிறு வயதில் தந்தை ஆலயத்திற்கு அழைத்து சென்று இதுதான் இனிமேல் உன் அம்மா என்று அறிமுகப்படுத்தி அந்த நாளிலிருந்து அன்னை மரியை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தன் சுகதுக்கங்கள் அனைத்தையும் அன்னை மரியாவுக்கு அர்ப்பணித்து புனித வாழ்வு வாழ்ந்தவர் இரண்டாம் ஜான் பால். அன்புக்குரியவர்களே, இரண்டாம் ஜான் பால் தன்னையே அன்னை மரியாளுக்கு ஒப்புக் கொடுத்தது போல நாமும் கூட அன்னை மரியாளுக்கோ அல்லது ஏதாவது ஒரு புனிதருக்கோ நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். பிலிப்பைன்ஸ் நாட்டிலே குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கிற பொழுது பெற்றோரிடம் நான் கேட்டிருக்கிறேன், நிறைய புனிதர்கள் இருக்கிறார்கள், உங்கள் மனதுக்கு நெருக்கமான ஒரு புனிதர் என்றால் யாரை சொல்லுவீர்கள் என்று கேட்டிருக்கிறேன். சில குடும்பங்கள் புனித அந்தோணியாரை சொல்லியிருக்கிறார்கள், புனித பேதுருவை சொல்லியிருக்கிறார்கள், அன்னை மரியாளை சொல்லியிருக்கிறார்கள், இயேசுவின் குழந்தை தெரசம்மாளை சொல்லியிருக்கிறார்கள். ஏன் ஏதாவது ஒரு புனிதரை நம் மனதுக்கு நெருக்கமானவராக வைத்துக் கொள்ள வேண்டும் என நான் சொல்கிறேன் என்றால், வெற்றி பெறுகிற பொழுது ஓடிச் சென்று சொல்வதற்கும், கஷ்டங்களை அனுபவிக்கிற பொழுது ஓடிச் சென்று மடியில் விழுந்து அழுவதற்கும் நமக்கு ஒரு புனிதர் இருக்க வேண்டும். அந்த புனிதரிடம் நம்மையே ஒப்புக் கொடுக்கிற பொழுது அந்த பிணைப்பு நம்மை மேலும் மேலுமாய் ஆண்டவருக்கு அருகிலே கொண்டு செல்லும். ஒரு நாளும் நாம் தனிமையாக இருப்பதாக உணரவே மாட்டோம். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் எனக்கென ஜெபிக்க அந்த புனிதர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் வல்லமையும் ஏற்படும். ஒரு முறை என்னிடமே திரும்பி கேட்டார்கள், சாமி, நீங்கள் எங்களிடம் கேட்கிறீர்கள், உங்களுக்கென உங்களுக்கு நெருக்கமான ஒரு புனிதர் என்றால் யாரை சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், அன்னை மரியாள் தான் எனக்கும் மிகவும் நெருக்கமான புனிதர் என சொல்லி. ஏதாவது தனிப்பட்ட காரணம் இருக்கிறதா என்று சொன்னார்கள். ஆம், இருக்கிறது என்று நான் என்னுடைய கதையை சொல்லத் தொடங்கினேன். எங்கள் கிராமத்தில் அடைக்கல மாதா ஆலயத்தில் ஒரு நடைமுறை இருக்கிறது. ஒரு குழந்தை அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் ஆகிறது என்றால் அந்த குழந்தையை அன்னை மரியாளின் ஆலயத்திற்கு எடுத்துச் சென்று அன்னை மரியாளிடம் ஒப்படைத்து விடுவது. அதற்கு ஒரு சடங்கு முறையே இருக்கிறது. அதாவது ஆலயத்திற்கு கொண்டு வந்து அன்னை மரியே, இதுமேல் இது உனது குழந்தை என்று சொல்லிவிடுவார்கள். பிறகு கோவில் பிள்ளை, ஊர் பொறுப்பாளர், பெற்றோர், அந்த குழந்தை இவர்கள் பீடத்திற்கு முன்னிற்க கோயில் பிள்ளை அவர்கள் கேட்பார்கள், இன்னாருடைய மகனை இத்தனை ரூபாய்க்கு விற்றால் வாங்கிக் கொள்வார் உண்டா? அந்த குழந்தையின் உண்மையான பெற்றோர்கள் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று சொல்வார்கள். 3 முறை இது சொன்ன பிறகு அந்த குழந்தையை பெற்றோர் எடுத்துச் செல்வார்கள். அதற்குரிய தொகையை கோவிலில் கட்டுவார்கள். அப்படித்தான் எனக்கும் சிறு வயதில் எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போன பொழுது என்னை அடைக்கலமாத ஆலயத்துக்கு எடுத்துச் சென்றார்கள். கோவில் பிள்ளை அவர்கள் சூசைமேரி மரிய மைக்கேல் மகன் ஜெயசீலனை ரூபாய் 10க்கு விற்றால் வாங்கிக் கொள்வார் உண்டா என்று கேட்டார். என் பெற்றோர் வாங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இரண்டாவது முறை கேட்டார். மூன்றாவது முறையாக விற்று அர்திக்கினை செய்தால் வாங்கிக் கொள்வார் உண்டா என்று சொன்ன பொழுது மீண்டும் என் பெற்றோர்கள் வாங்கிக் கொள்கிறோம் என சொல்லி என்னை அழைத்து சென்றார்கள். இது ஒரு முறையோடு நிகழ்ந்து விடுவதல்ல, மாறாக மறு ஆண்டு திருவிழாவின் போது மீண்டும் ஆலயத்திற்கு அழைத்து வந்தார்கள். ஆலயத்தில் அன்னை மரியாவிடம் இது உமது பிள்ளை என்று கொடுத்துவிட்டு மீண்டும் கோவில் பிள்ளை அவர்கள் சொல்வார்கள், சூசைமரி மரியமிக்கேல் மகன் ஜெயசீலனை ரூபாய் 10க்கு விற்றால் வாங்கிக் கொள்வார் உண்டா என சொல்லி. ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்தது. நான் திருத்தொண்டராக அருள்பொழிவு பெறுகிற ஆண்டு வரை அது நடந்தது. அதன் பிறகு என் அம்மாவிடம், அம்மா, நான் இனிமேல் அன்னை மரியாவின் பிள்ளையாகவே முழுமையாக இருக்கிறேன், இனிமேல் இதை செய்ய வேண்டாம் என்று சொல்லி நான் அதை நிறுத்தினேன். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், சிறு வயதிலிருந்து இப்பொழுது வரை என் அம்மா என்னிடம் சொல்லுவது, நீ என்னுடைய பிள்ளை இல்லப்பா, நீ அன்னை மரியாளுடைய பிள்ளை. அம்மா, எனக்கு பரீட்சை இருக்குமா, வேண்டிக்கங்கம்மா. நீ கவலைப்படாத ராசா, அன்னை மரியாளோட பிள்ளை நீ, அன்னை மரியா உன்னை பாத்துக்கிருவாங்க. அம்மா, நான் ஒரு பயணம் போறேம்மா, எனக்காக வேண்டிக்கங்கம்மா. நீ கவலைப்படாத, உனக்கு முன்னும் பின்னும் எல்லா பக்கம் இருந்து உன் தாய் அடைக்கலமாத உன்னை காப்பாத்துவா. இதுதான் சிறு வயதிலிருந்து எனக்கு கொடுக்கிற விசுவாசமும் நம்பிக்கையும். எனவே அன்பர்களே, நீங்களும் உங்கள் குழந்தையை ஏதாவது ஒரு புனிதருக்கு ஒப்பு கொடுத்து விடுங்கள். அன்னை மரியாளாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த புனிதராக இருக்கலாம். உங்கள் மனதுக்கு நெருக்கமான ஒரு புனிதருக்கு உங்கள் குழந்தையை ஒப்புக் கொடுங்கள். அடிக்கடி அந்த குழந்தைக்கு நினைவூட்டுங்கள், நீ தனியாள் அல்ல, உனக்கென்று ஒரு புனிதர் இருக்கிறார், நீ அவரிடம் தஞ்சம் அடைந்து கொள், உனக்கு தேவையானதை அவரிடம் கேள், அவர் உனக்கு செய்வார் என சொல்லுங்கள். தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க தனக்கு தேவையான ஆற்றலையும் ஆசீரையும் அந்த புனிதரிடமிருந்து உங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளும். உளவியலிலே மென்டல் பேங்க் என்று ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது. அதாவது மனநல வங்கி. ஒரு வங்கியிலே நாம் பணம் செலுத்துகிறோம், தொடர்ந்து நாம் பணம் செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். அது ஒரு தொகை வருகிறது, அவசர தேவை வருகிற பொழுது பணத்தை எடுத்துக்கொள்கிறோம். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மென்டல் பேங்க் என்பதும் நம்முடைய மனநலனில் நல்ல விஷயங்களை கொண்டு நாம் நிறைத்து கொண்டே வர வேண்டும். அதாவது நல்ல விஷயங்களை டெபாசிட் செய்து கொண்டே வர வேண்டும். பிறர் மீது நாம் காட்டுகிற அக்கறையாக இருக்கலாம், பிறரை மன்னிப்பதாக இருக்கலாம், பிறருக்கு உதவி செய்வதாக இருக்கலாம், பிறரை பாராட்டுவதாக இருக்கலாம், பிறரை கைதூக்கி விடுவதாக இருக்கலாம், பிறரை பற்றி நல்ல விஷயங்களை பேசுவதாக இருக்கலாம், நல்லதையே நினைப்பதாக இருக்கலாம். இரண்டு வார்த்தைகள் சொல்வதாக என்றால், நல்லதை நினை, நல்லதை செய். ஆக நல்ல விஷயங்களை நாம் நினைக்கிற பொழுதும் செய்கிற பொழுதும் சொல்லுகிற பொழுதும் நமது மனநல வங்கியின் இருப்பு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
எப்பொழுது நமக்கு தேவை வருகிறதோ அப்பொழுது அதை எடுத்துக்கொள்ளலாம். எப்போது தேவை வரும்? திடீரென்று ஒரு இழப்பு, ஒரு இறப்பு நடக்கிறது, அந்த வேதனையை நம்மளால் தாங்க முடியவில்லை. நம் மனநல வங்கி ஏற்கனவே நாம் நல்ல நிகழ்வுகளை சேர்த்து வைத்திருப்பதால் அது நம்மை தாங்கும். திடீரென்று ஒரு விபத்து அல்லது ஒரு தோல்வி அல்லது திடீரென்று ஒரு நோய் வருகிறது, ஏதோ ஒன்று நம்மால் தாங்க முடியாத ஒரு சூழல் வருகிற பொழுது, ஒரு பதற்றம் வருகிற பொழுது அந்த மனநல வங்கியிலிருந்து நமக்கான ஆற்றலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி நமக்கென ஒரு புனிதரை நாம் வைத்துக்கொண்டு அனுதினமும் அவரிடம் ஜெபித்து அவருக்கு அருகிலே சென்று நல்ல தோழனாக பிள்ளையாக மாறி அவரோடு உடன் இருக்கிறோம். நமது கஷ்ட நேரத்தில் அவருடைய அருளையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்கிறோமோ, அதே போல மனநல வங்கியிலும் நல்ல விஷயங்களால் அந்த வங்கியின் தொகையை, அந்த ஆற்றலை அதிகரித்து வைத்து அவசிய தேவையின் போது அதிலிருந்து எடுத்துக்கொண்டு நல்வாழ்வு வாழ முடியும். எனவே இரண்டாம் ஜான் பாலை போல நாமும் கூட நம்மையும் நம் குடும்பத்து பிள்ளைகளையும் ஆண்டவரிடம், புனிதர்களிடம், அன்னை மரியாளிடம், யாராவது ஒருவரிடம் முழுமையாக ஒப்புக் கொடுத்து விடுங்கள். அதன் வழியாக வரும் ஆசீர்வாதத்தை வாழ்க்கை முழுவதும் அனுபவியுங்கள். அதன் வழியாக நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.